முக்கியமா நான் எங்க மம்மிக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு ரொம்ப சின்சியரா இருக்கேன். நான் சொல்லுவேன், mummy past life is gone, so அது முடிஞ்சு போச்சு, சோ அதை தாண்டி வரணும் இல்லையா? எப்படியும் நான் எப்படியும் நான் மேரேஜ் பண்ணி போக தான் போறேன். சோ அந்த டைம்ல மம்மிக்குன்னு ஒரு ஆள் கண்டிப்பா வேணும் இல்லையா? அவங்க ஒன்றும் ரோபோட் இல்ல. சோ ஃபர்ஸ்ட் பிறந்த உடனே அவங்க அம்மா அப்பாக்காக வாழ்றாங்க, மேரேஜ் பண்ண உடனே ஹஸ்பண்டுக்காக, அப்புறம் குழந்தை பிறந்த உடனே குழந்தைங்களுக்காக. இப்போ வரைக்குமே எனக்கு மம்மி எனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும் இல்லையா? சோ அதனால நான் முக்கியமா மேரேஜ் பண்ணி வைக்கணும்ன்ற ஒரு ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். மம்மி ஒத்துக்கிட்டா. நான் ஆளெல்லாம் பாத்து வச்சுட்டேன், எல்லாமே ரெடி, ஓகே சொன்னா போதும்.
ஓ! ஆள்லாம் பார்த்தாச்சா? யார் அப்படி அப்படி ஒரு பர்சன் உங்களுக்கு பிடிச்சு செலக்ட் பண்ணது?
எப்படியும் மேரேஜ் பண்ண கண்டிப்பா மறுபடியும் இந்த இந்த மாதிரி ஒரு இது கான்வர்சேஷன் போகும். அப்ப கண்டிப்பா அவங்களை வந்து இவங்கதான் அப்படின்னு சொல்லி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். எனக்கு மம்மி நினைச்சாலே கஷ்டமா தான் இருக்கும். Because அவங்க இவ்ளோ ஸ்ட்ரகிள்ஸ டிராவல் பண்ணி வந்திருக்காங்க இல்லையா? அதனாலதான் நான் முக்கியமா என்னோட ஏம் வந்துட்டு பெரிய ஆளா வரணும்ன்ற ஏமே அதனாலதான் வச்சேன். சொந்தக்காரங்களா நீ எப்படி வளர்க்க போறேன்னு பாக்கலாம்னு அந்த அந்த வேர்ட் சொன்னதுல இருந்தே எனக்கு வந்து நம்ம அம்மாவை பாத்துக்கணும்.
அப்பாவா இருந்து என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் எனக்கு ஒரு பென்சில் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. அதாவது இவளே வாயை திறந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த டிசிஷனுக்கே நான் எடுத்தேன். அது வரைக்கும் நான் எடுக்கவே கிடையாது. கூட இருக்கிறாங்க, உங்களை அடிக்கிறாங்க, பயங்கரமா அடிப்பாங்க ட்ரிங்க் பண்ணிட்டு வந்துட்டு. ஸோ இது இவ்வளோ அடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு பர்சன் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த டிசிஷனே நான் எடுத்தேனே. அவன் தப்பு பண்றான், ஆஹ் சரியில்லை அவங்க அப்படின்னு தெரியும். இருந்தாலும் ஒரு பொண்ணா இருந்து தனியா வளர்க்க முடியாது, நீ ஏன் போற, அவங்க கெட்டவங்க தான் தெரியும், இருந்தாலும் நீ கூட வச்சுக்கோ, கெட்டவங்களா இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழு, பொண்ணா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழணும், நீ இருன்னாங்க. பட் நிறைய ஒரு ஒரு பொண்ணு வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஒரு ஒன் இயர் அட்ஜஸ்ட் பண்ணலாம், டூ இயர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணலாம், கொஞ்சம் சேஞ்சஸ் வேணும். எந்த சேஞ்சஸும் இல்லாம லைஃப் லாங் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டே தான் வாழணுன்றது எப்படி? ஓகே, வேலைக்கு போகல, சேலரி கொடுக்கல, எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெகுலர் பேசிஸ்ல அடிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? நான் இருக்கிற உடம்பு, நான் இப்ப பரவாயில்ல ஆக்சுவலி, இப்ப உண்மையை சொல்ல ரொம்ப நல்லா இருக்கேன். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருந்தனே, அவ்வளவு ஒல்லியா இருப்பேன், அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பேலன்ஸ் பண்ணி தான் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நிறைய நீ பொண்ணை வளர்க்க முடியாது, உன் பொண்ணை நீ வச்சுக்க முடியாது, உன் பொண்ணை இழுத்துட்டு ஓடிடுவா, உன்னை அசிங்கப்படுத்திடுவா, உன்னை தலைகுனிய வச்சிருவா, ஆஹ் என்னதான் இருந்தாலும் நாங்க கட்டி வச்சுட்டோம்னா நீ கூட தான் வாழணும் அப்படின்னு பயங்கரமா சபிச்சாங்க, சாபம் விட்டாங்க, நிறைய பண்ணாங்க.
ஓ!
பட் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், என்னால என் பொண்ணு நான் தான் பெத்தேன், நான் யாரையும் நம்பி பெத்துக்கல. சரி அவன் அப்படிதான்ன்றது அவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சும் நான் குழந்தை பெத்துக்கிட்டேன்னா என் பொண்ணால வளர்க்க முடியுன்ற என்னோட மைண்ட் செட் மட்டும்தான். ஸோ அவளை நான் பார்த்துப்பேன்னு நம்பிக்கை இருந்தது, வளர்த்தாச்சு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா லீவே கிடையாது. எனக்கு மந்த்லி ஒன்ஸ் தான் லீவே கொடுப்பாங்க.
ம், ம், ம்.
மாசத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் நீ லீவ் எடுத்துக்கலாம், மத்தபடி நீ வேலைக்கு வரணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தேன். அப்போ இவளை விட்டுட்டு போக முடியாதுன்றதுனால இவளையும் தூக்கிட்டே போயிடுவேன் ஆஃபீஸ்க்கு, கூட்டிட்டு போயிட்டு அங்க உட்கார வச்சுட்டு அப்படி வேலை பார்த்தேன். பட் இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ற ஆஃபீஸ்ல ஃபர்ஸ்ட் எங்க மேம்க்கு ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஏன்னா எந்த ஆஃபீஸ் இப்படி இருக்குமான்னு தெரியாது. ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் இவளுக்கு ஸ்கூல் லீவு, கூடவே தான் கூட்டிட்டு போவேன். ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸும் ஆஃபீஸ்ல தான் இருந்தா. அவளுக்குன்னு செப்பரேட் ஒரு கேபின் கொடுத்துட்டாங்க. அவள் அங்க உட்காந்துப்பா, அவள் லேப்டாப் நோண்டுவா, அவ பண்ணுவா.
ம்.
ஸோ ஃபுல் சப்போர்ட் எங்க மேம்.